வணக்கம் நண்பர்களே. தமிழ்நாட்டு அரசியல் களத்துல இப்போ ஒரு வார்த்தை போர் நடந்துட்டு இருக்கு. அதுல ஒரு பக்கம் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினும் இன்னொரு பக்கம் அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியும் இருக்காங்க. இது வெறும் பேச்சு மட்டும் இல்ல, இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய அரசியல் நாடகம் இருக்கு. வார்த்தை மோதலும் அதன் அரசியலும். சமீபத்துல ஒரு நிகழ்ச்சியில உதயநிதி, நாங்கள் பேச ஆரம்பித்தால் அதிமுக ஐசியூக்குள் போய்விடும்னு சொன்னாரு. இதுக்கு பதிலடி கொடுத்த எடப்பாடி பழனிசாமி, நாங்கள் பேச ஆரம்பித்தால் நீங்க தாங்க மாட்டீங்க, எங்க உடம்பு ரொம்ப வலிமையா இருக்குன்னு சொன்னார். உதயநிதியின் ஐசியூ ஸ்டேட்மெண்ட் அதிமுக பலவீனமா இருக்குன்னு சொல்றது. ஆனா எடப்பாடி பழனிசாமி அதே வார்த்தையை திருப்பி போட்டு நாங்க தான் பலமான எதிர்க்கட்சின்னு நிரூபிக்கிறாரு. இந்த வார்த்தை போருக்கு பின்னாடி சில முக்கிய அரசியல் காரணங்கள் இருக்கு. திமுகவின் நோக்கம், உதயநிதி அதிமுகவை பாஜகவின் கட்டுப்பாட்டுல இருக்குன்னு விமர்சிக்கிறாரு. அதிமுக இப்போ பலவீனமா இருக்குன்னு சொல்றது அவங்களோட தொண்டர்கள் மனசுல ஒரு குழப்பத்தை உருவாக்குறதுக்கான முயற்சி. அதிமுகவின் நோக்கம், எடப்பாடி பழனிசாமி திமுகவின் திட்டங்களை பொலிட்டிக்கல் ஜிம்மிக்ஸ்னு கிண்டல் செய்றாரு. நாங்க பேச ஆரம்பிச்சா நீங்க தாங்க மாட்டீங்கன்னு சொல்றது நாங்க தான் எதிர்க்கட்சின்னு மக்களுக்கு காட்டிக்கிற ஒரு முயற்சி. மக்களின் பார்வை, இந்த வார்த்தை போர்களை மக்கள் எப்படி பார்க்கறாங்க? சிலர் இந்த அரசியல்வாதிகள் எப்போதும் சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்கன்னு அலுத்துக்கிறாங்க. ஆனா இன்னும் சிலர், ஆஹா, இப்போதான் அரசியல் சூடு பிடிக்குது, 2026 தேர்தலுக்கு முன்னாடியே இந்த கபடி மேட்ச் பார்க்கவே ஆசையா இருக்குன்னு உற்சாகமாகிறாங்க. இந்த வார்த்தை போர் அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் ஒரு பல பரீட்சையா மாறியிருக்கு. உதயநிதியின் ஐசியூ ஸ்டேட்மெண்ட் அதிமுகவுக்கு மைனஸா, இல்ல எடப்பாடி பழனிசாமி கொடுத்த பதிலடி அதிமுகவுக்கு பிளஸா? சரி நண்பர்களே, இந்த வார்த்தை போரில் உங்களுடைய கருத்து என்ன? யார் கொடுத்த ஸ்டேட்மெண்ட் உங்களுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லா இருந்துச்சு? திமுகவுக்கா, அதிமுகவுக்கா?